எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஐந்தாம் வகுப்பு பருவம் ஒன்று நமது பூமி. மாணவர்களிடம் சமூகத் திறன்களை வளர்க்கும் சமூக அறிவியல் பாட வேளைக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஆண்டு மாணவர்களின் சிந்தனைத் திறனை மேம்படுத்தும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட நுழையும் முன், கருத்துருவாக்கத் தருணம், கற்றலின் தருணம் போன்றவை இந்த ஆண்டும் செயல்பாட்டின் தேவைக்கேற்ப கொடுக்கப்பட்டிருக்கு. இவை மாணவர்கள் தொடர் வினாக்களுக்கு பதிலளித்து பாடம் சார்ந்த கருத்துக்களை புரிந்து கொள்ள வாய்ப்பளிக்கிறது. ஒவ்வொரு கட்டகத்திலும் செயல்பாடுகளுடன் கற்றல் விளைவு, காலச்சுவடி, புதையலை தேடி, பயணம் செய்வோம் போன்ற பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நமது பூமி கட்டகம் குறித்து இந்த காணொளியில் பார்க்கலாம். சூரிய குடும்பத்திலுள்ள கோள்களின் பெயர்களை அறிந்து கூறுவர். பூமியின் இயக்கங்களை வேறுபடுத்தி கூறுவர். கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்களின் பெயர்களை கூறுவர். பேரண்டத்தில் அடங்கியுள்ளவற்றையும் வரிசைப்படுத்துவர். ஆகிய கற்றல் விளைவுகளை தெரிந்து கொள்ளும் விதமா ஐந்து செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் செயல்பாட்டின் துவக்கத்தில் செயல்பாடு மூன்றுக்கான முன் தயாரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் மாணவர்கள் தினமும் காலை, நண்பகல், மாலை வேளைகளில் சூரியனின் நிலையை உற்று நோக்கி தங்கள் பயிற்சி நூலில் வழங்கப்பட்டுள்ள வானில் சூரியனின் நிலை என்ற அட்டவணையை பூர்த்தி செய்ய வேண்டும். இவ்வட்டவணை ஆசிரியர் கையேட்டிலும் இடம்பெற்றுள்ளது. செயல்பாடு ஒன்றினை துவங்குவதற்கு முன்பு ஆசிரியர் சூரியன் மற்றும் கோள்களின் அளவிற்கு ஏற்ப தாள்களை வெட்டி அவற்றின் பெயர்களை தாள்களில் எழுதி உருட்டி பலூனில் போட்டு ஊதி வச்சுக்கணும். செயல்பாடு ஒன்றில் சூரியன், நிலா மற்றும் கோள்கள் குறித்த மாணவர்களின் முன்னறிவை தெரிந்து கொள்ளும் நோக்கத்தில் தொடர் வினாக்கள் கேட்டு பதில்களை பெறும் வகையில் நுழையும் முன் பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. பின்னர் மாணவர்களை வட்டமா நிற்க வைத்து சூரிய நெபுலா வெடிப்பினை பலூன் வெடிப்பு விளையாட்டு முறையிலும் கியூ ஆர் காணொலி மூலமும் மாணவர்கள் ஆர்வமுடன் கற்றுக்கொள்ளும் வகையில அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது செயல்பாட்டில் எட்டு நீள்வடிவ வட்டங்களை தரையில் வரைந்து சூரியன் மற்றும் கோள்களின் படங்களை கட்டகத்தில் காட்டியுள்ளபடி வைக்கணும். சூரியன் மற்றும் விண்வெளி வீரர் முகமூடிகளை மாணவர்களுக்கு அணிவித்து நீள்வட்டங்களில் நிற்க வைத்து இந்த செயல்பாட்டை தொடங்கணும்.
ஒவ்வொரு மாணவரும் தாங்கள் சென்றடைந்த கோள்களின் பெயர்களை சொல்லும்போது ஆசிரியர் அந்த கோள்களின் தன்மைய எடுத்து சொல்லணும். பின்னர் ஆசிரியர் தொடர் வினாக்களை கேட்டு கோள்கள் சார்ந்த கருத்துக்களை வலுப்படுத்தணும். மூன்றாவது செயல்பாட்டில் பம்பரம் குடைராட்டினம் விளையாட்டு மூலம் பூமியின் இருவேறு இயக்கங்களை தெரிந்து கொள்ளும் வகையில் நுழையும் முன் பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. பூமியின் இரவு பகல் மற்றும் பருவகால மாற்றங்கள் ஏற்படுவதை புவி மாதிரி, மெழுகுவர்த்தி போன்றவற்றை பயன்படுத்தி தொடர் வினாக்கள் மூலம் கலந்துரையாடி கற்கும் வகையில் கற்றலின் தருணம் பகுதி வடிவமைக்கப்பட்டிருக்கு. பூமியின் கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்களை அறிந்து கொள்ளும் வகையில நான்காவது செயல்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டுல மாணவர்கள் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புச் சீட்டினை பயன்படுத்தி நில வரைபடத்தை உற்றுநோக்கி தானே கற்றல் முறையிலும் விளையாட்டு முறையிலும் கண்டங்கள் மற்றும் கடல்களின் அமைவிடங்களை தெரிந்து கொள்ளும் வகையில் கற்றலின் தருணம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பேரண்டத்தில் அடங்கியுள்ளவற்றை அறிந்து கூறும் விதமா செயல்பாடு ஐந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பேரண்டம், பால்வழி மண்டலம், சூரிய குடும்பம், பூமி, ஆசியா, இந்தியா, tamilnadu, மாவட்டம், ஊர், பள்ளியின் பெயர், வகுப்பு, மாணவர்கள் பெயர் என எழுதி ஒன்றுக்குள் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ள பனிரெண்டு பெட்டிகளை ஒவ்வொன்றா தனித்தனியே வெளியே எடுத்தும் மீண்டும் உள்ளே வைத்தும் இச்செயல்பாட்டை மேற்கொள்ளும்போது பேரண்டமானது மேற்கண்ட அனைத்தையும் உள்ளடக்கியது என மாணவர்கள் தெரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு செயல்பாட்டின் இறுதியிலும் பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் செயல்பாடுகள் ஒருங்கிணைக்கும் வகையில பயணம் செய்வோம் பகுதியானது கொடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் செயல்பாட்டை ஆக்கப்பூர்வமாக கொண்டு செல்வதற்கு உதவியா செயல்பாட்டிற்கு தேவையான படங்கள் மற்றும் குறிப்புகள் ஆசிரியர் கையேட்டின் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கட்டகத்தின் இறுதியிலும் மாணவர்களின் படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறனை மேம்படுத்தும் வகையில் நானே உருவாக்குவேன் என்னும் பகுதியானது மாணவர்களின் பயிற்சி நூலில் இடம்பெற்றுள்ளது. இப்பகுதியை மாணவர்கள் தங்களின் ஓய்வு நேரத்திலும் விடுமுறை நாட்களிலும் செய்து மகிழ பயன்படுத்தலாம். மேலும் ஸ்மார்ட் போர்டு மூலமா இந்த பாடத்துக்குரிய காணொளியும் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.